Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். நம்ம திமுக எம்பி ராஜா பார்லிமெண்ட்டில் பேச ஆரம்பிச்சிட்டானாக்க அப்படியே இங்கே ரணக்கிழமை தான் ஆகிடும். என்னங்க, அருமையான ஆங்கில புலமையும் இருக்குது, உலக அறிவு இருக்குது, எதிரிகளை எப்படி கேள்வியை போட்டு மடக்கிறது அப்படிங்கிற அந்த அறிவும் இருக்குது. ஆக சும்மா பூந்து விளையாடுறார். அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, பேசிக்கிட்டே வரும்போது, நீங்கள் வந்து முகலாயர்களை வந்து வந்தேரிகள்னு சொன்னாக்க ஆரியன்கள் மட்டும் என்ன, நம்மள இருக்க பிராமணர்கள் இருக்காங்களே அவர்களும் வந்தேரிகள் தானே, கைபர் போலன் கணவாய் வழியாக அந்த வந்தவங்க தானே அவங்கெல்லாம் அப்படின்னு கேட்குறாப்புல. அவர் கேட்குறது கரெக்டு, அவர் வகையில் அது சரியான வார்த்தை தான். இதில் இன்னொன்று வேறு இருக்குது. இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களில் 95% வந்து முகலாயர் வழி வந்தவர்கள் கிடையாது. 5% தான் முகலாயர்கள் இருக்கலாம், அவர்களுடைய வாரிசுகள் இருக்கலாம், டெல்லி அந்த மாதிரி பக்கங்களில் இருக்கலாம்னு வச்சுங்களேன். ஆனால் இங்கே வந்து எல்லாமே வந்து இங்கே உள்ள இந்து மதத்தோடைய ஜாதி அந்த கொடுமையினால் வந்து மதம் மாறினவங்க தான் எல்லாம் ஹிந்துக்கள் தான். முன்னாள் இந்துக்கள் தான் இப்போ முஸ்லீம்களாக மாறி இருக்காங்க. அதனால் வந்து பிராமணர்களை வந்து இதோட நம்ம ஒப்பிட முடியாது. பிராமணர்கள் வந்து இந்த நாட்டு மக்களோட கலக்காமல் தனியாகவே இருந்து பழகிட்டாங்க. ஜாதியில் நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் வந்து ஜாதியை வந்து தூக்கி பிடிப்போம், நீங்கள் எல்லாம் கீழ் ஜாதிகள் அப்படின்னு சொல்லியே இவங்க தங்களை வந்து குறுகிக்கிட்டாங்க. அதனால் வந்து ரத்த கலப்பு இல்லாமல் ஒதுங்கியே ஒரு தனி ஒரு கலாச்சாரம், அவர்களுடைய கலாச்சாரம் இந்திய கலாச்சாரத்தோடு ஒட்டாதது. ஆனால் வந்து அவர்களுடைய கலாச்சாரத்தை தான் இந்திய கலாச்சாரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், முகலாயர்களே வந்து முகலாயர்கள் கூட நம்ம வந்து அந்நியர்கள்னு சொல்ல முடியாது. ஏன் தெரியுங்களா? அவர்கள் வந்து இந்த நாட்டு அதாவது ராஜபுத்திர பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி இந்த நாட்டோட ரத்தத்தோட கலந்துட்டாங்க. அதான் பாருங்கள், முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் மார்வாடா மன்னர் ராஜா உதய் சிங்கின் மகளை திருமணம் செய்தார். அந்த ராஜபுத்திர இளவரசி ஜகத் கசாயினி என்பவரின் வயிற்றில் பிறந்தவர் தான் முகலாய பேரரசர் ஷாஜஹான். புரியுதுங்களா? இப்போ ஷாஜஹானோட மகன் தான் அவுரங்கசீப். இப்போ அவுரங்கசீப்பை வந்து எதிரியாகவும் மிகப்பெரிய இந்துக்களுக்கு எதிரியாகவும் காட்டுறாங்கல்ல, அவருடைய மூதாதையர்கள்லாம் எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். இப்போ இன்னொன்று பாருங்கள், ஹிந்து ராணியின் பேரன் அவுரங்கசீப். இத்தகைய ஷாஜஹானுக்கு மகனாக பிறந்த மகா சக்கரவர்த்தியாக அவுரங்கசீப் ஒரு ஹிந்து ராணியின் பேரனாயிருந்தும் மத துவேசிகள் அவரையும் சும்மா விடவில்லை. அபாண்ட பழிகளை அவர் மீது அடுக்கிக் கொண்டே செல்கிறார்கள். ஓகே, இங்கே கவனிங்க, அவுரங்கசீப்புக்கு பின் முகலாய பேரரசில் அரியணை ஏறிய பகதூர் ஷாவின் தாயார் நவாப் பாய் காஷ்மீர் இந்து அரசரின் மகள்.
She was the daughter of Raja Raju of the Rajwari state of Kashmir. Rajputana வழியில் வந்த நவாபாயின் ரஹமத்துனிஷா கணவர் யார் தெரியுமா? மாமன்னர் அவுரங்கசீப் தான். அதாவது நவாபாய்ங்கிறது இந்து பேர், ரஹமத்துனிஷா அவங்க முஸ்லீமாக மாறி ரஹமத்துனிஷான்னு பேரை மாற்றிக்கிறாங்க. அவருடைய கணவர் தான் அவுரங்கசீப். இந்தியாவின் முஸ்லீம் மன்னர்கள் புக்கில் பேஜ் 545 இதில் வருது. ஓகேயா? இப்போ உதயபுரி மகள் அல்லது உதயபுரி என்ற மனைவியும் அவுரங்கசீப்பிற்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. காம்பக்ஸ் என்ற ஆண் குழந்தையை பெற்றெடுத்தவர் இவர்தான். அதாவது உதயபுரிங்கிற ஒரு மனைவியும் அவுரங்கசீப்புக்கு இருந்திருக்கிறாங்க. அதையும் வந்து வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. இப்போ வந்து அவுரங்கசீப் வந்து எப்படி நம்ம வந்து அந்நியர்னு சொல்ல முடியும்? ஓகேங்களா? அடுத்தாப்புல பாருங்க, ஹிந்து ராஜபுத்திர ராணி சாபாய், ஜஹத் கசாயினி ஆகியோரின் வழியில் கிபி 1618 தோன்றியவர் அவுரங்கசீப். அவரது வாழ்வில் நவாப் பாய், உதயபுரி மகள் என்ற இரு இந்து பெண்களை திருமணம் செய்து கொண்டவர் அவுரங்கசீப். இது யார் சொல்கிறா? HLO Carrot, Sitaram Kohli, Hindu தேச சரித்திரம், 1942, பேஜ் 170. இப்போ இவங்க எப்படி வந்து அந்நியர்கள் ஆக முடியும்? கவனிச்சிங்களா? ஷாஜஹான்லேருந்து அக்பர்லேருந்து அந்த அக்பர் வந்து மேரேஜ் பண்ணது கூட நம்ம படங்கள்லாம் பார்த்துருக்குறோம். சமீபத்தில் எடுத்தாங்கல்ல அந்த ஹிந்தி படங்களையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஷாஜஹான் முதற்கொண்டு அக்பர் முதற்கொண்டு அவுரங்கசீப் வரைக்கும் ராஜபுத்திர பெண்களை மணந்து அவர்கள் மூலிமா வாரிசுகளை உண்டாக்கி, ரெண்டாவது இவர்கள் வந்து திரும்ப அவங்க நாட்டுக்கு போகவும் இல்லை, இந்த நாட்டிலே தங்கி இந்த நாட்டிலே மண்ணோட மண்ணாக ஆகிட்டாங்க. இப்போ அவர்களுடைய சமாதிகளெல்லாம் நீங்கள் டெல்லிக்கு போனால் இப்பவும் பார்க்கலாம். ஹுமாயூன் சமாதி, பாபர் சமாதி, எல்லாம் அவுரங்கசீப் சமாதி. அவுரங்கசீப் வந்து அங்கேயே இருக்குது, எங்கே அவுரங்காபாத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை சமாதிகளும் இங்கேயே தான், இந்த நாட்டிலே அடக்கம் பண்ணிட்டாங்க. இவ்வளோ அவுரங்கசீப்ட வந்து ஒருத்தர் வந்து மக்காவிலேருந்து வந்துட்டு வந்து நன்கொடை கேட்குறாரு. அப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த நாட்டு மக்கள் வறுமையில் இருக்கிறது நான் எதுக்கு மக்காவில் உள்ள மக்களுக்கு கொடுக்கணும், இந்த நாட்டு மக்களுடைய பணம் இந்த நாட்டு மக்களுக்கே போகட்டும் அப்படின்னு நான் தரமாட்டேன்ட்டார். அப்போ எந்த அளவு நாட்டுப்பற்று இவருக்கு இருந்திருக்குன்னு பாருங்கள். எத்தனையோ கோயில்களுக்கு வந்து தானம் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி நம்ம அதாவது தமிழ்நாட்டு கோயில்களுக்கெல்லாம் வந்து அவுரங்கசீப்பு வந்து மானியம் கொடுத்த பட்டயங்கள்லாம் இன்னும் இருக்குது.
அதனால் வந்து பிராமணர்களையும் நம்ம முஸ்லீம் இங்கே நம்ம பாபர்லேருந்து அவுரங்கசீப் வரைக்கும் இவங்களையும் ஒப்பிட முடியாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே வெளியிலேருந்து வந்தவங்க தான். ஆனால் இவங்க இங்கே வந்து தங்கி இந்த நாட்டு மக்களோட ரத்தத்தோடு கலந்துட்டாங்க. ஆனால் பிராமணர்கள் இன்றைக்கு வரைக்கும் அந்த ரத்தத்தோட கலக்கிறது கிடையாது. அவர்கள் ஜாதியை பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அவர்கள் ஜாதியில் தான் சம்பந்தம் பண்ணுவாங்க. அதனால தான் இந்த ராஜா அதை வந்து எடுத்து சொல்கிறாரு, நீங்கள் முகலாயர்களையே நீங்கள் வந்து வந்தேறிகள்னு சொன்னாக்க அதை விட அதிகமாக நான் சொல்லுவேன் பிராமணர்களை வந்தேறிகள், ஆரியர்களை வந்தேறிகள்னு நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. சரியான வாதம் தானே அது?
I want to mention the name. Two people are buying India. This is the government of Modi. Having said by Amit Shah said, these two lines, the silence which is being kept by the Modi government, even it cannot be matched to the graveyard. What does it mean? Sir, again you wanted to trust, create some trust. What type of trust? Again you wanted to say another thing. Sir, it is very strange. For the political stature of the Prime Minister, when he is hosting the flag in the Red Fort last year, he said, we want to address 100 years of slavery. 100 years of slavery. I am confused totally. Gandhi, Patel, Nehru, Ambedkar, even Shyam Prasad Mukherjee, who is for Hindu Mahasabha, all are said 200 years slavery. That is British. British came here for business, trade, commerce, and enslaved us. That is slavery. Whereas Mughal came here, they settled here, they ruled here. English people ruled from Viceroy Council is sitting in England. Queen is England. ICSS officers sent from England to here. Governor Generals are deputed from here, from England. So the rule which was upheld as slavery is nothing but a foreign rule. The switch is in England. Whereas Mughal emperors came. Of course, Aryans also came here. That blood is mixed with us. If you are saying Mughal is an alien, then part of our society, Hindu society, Aryan also alien. That is why Ambedkar clearly said, if at all a person, if at all a race is entitled to claim this land, is only Dravidian, not Dravidian, Aryan. Sir, take it granted. Sir, if you...